இதுதாங்க மணிப்பாறை. இப்போ இந்த கல்லில் நான் தட்ட போகிறேன் பாருங்கள். இது என்ன சவுண்டு வருது பாருங்கள். மணி சவுண்டு, அதாவது வெங்கல சவுண்டு வரும். இந்த மாதிரி வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த பாறைங்கெல்லாம் தட்டுற இதில் பாருங்கள், அந்த சவுண்டு வராது. அதே இந்த பாறையை தட்டலாம், இதில் பாருங்கள்.
என்ன பண்ணுறது?
இது ஏன் வருதுன்னு தெரில. இதெல்லாம் ஒரு அதிசயம். நீங்களும் அந்த வந்து பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல வந்து மணிப்பாறைன்னு சொல்லுவாங்க, ஒரு பாறை இருக்குது. இந்த பாறையை வந்து நம்ம கல் எடுத்து தட்டினோம்னா மணி சவுண்டு வரும், வெங்கல சவுண்டு வரும். அந்த மணிப்பாறை, அதனால தான் அது மணிப்பாறைன்னு வச்சுருக்காங்க. மற்ற பாறைங்கள்லாம் அந்த சவுண்டு வராது. இந்த ஒரு பாறையில் மட்டும் மணி சவுண்டு வரும், வெங்கல சவுண்டு வரும். நம்ம இப்போ வந்து அடிக்கிறோம், அந்த சவுண்டு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு அதிசயமான பாறை இங்கே எங்கேயும் கிடையாது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா ranipet மாவட்டம் lalapet காஞ்சனகிரி மலை. இந்த இடம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம வேலூர் பார்க்கலாம், காட்பாடி, வாலாஜா, ranipet எல்லா இடமும் ரொம்ப அழகாக தெரியும் பாருங்கள்.
பார்த்தீங்களா? இதே கல் இங்கே அடிச்சு அது பாருங்க, பாறையில் அடிக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ பெரிய கல் அடிச்சாலும் வெங்கல.
இந்த பாருங்க, இந்த பாறையில் சவுண்டு வரல, ஆனால் இந்த பாறையில் மட்டும்தான் வரும். இந்த பாறையை தட்டுறேன், தெரியுதா? இந்த சவுண்டு பாரு, இந்த சவுண்டு பாரு. இதாங்க மணிப்பாறை. இந்த மணிப்பாறையில் நம்ம கல் எடுத்து அடிச்சோன்னா மணி சவுண்டு வரும், வெங்கல சவுண்டு வரும். அதனால தான் வந்து இதை மணிப்பாறைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பாருங்கள். ranipet மாவட்டம் lalapet காஞ்சனகிரி மலையில் வந்து இந்த அதிசயமான பாறை.